Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பாஜகவோட கூட்டணி அமைச்ச எந்த கட்சியுமே நல்லா இருந்ததாக சரித்திரமே கிடையாது. அந்த அளவுக்கு கூட்டணியில அந்த கட்சியை சேர்த்து கூட்டணியில் இருக்கும் போதே செரிக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த bjp. இப்படிப்பட்ட bjp யோட கூட்டணி அமைப்பதே தப்பு. இதுல தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு மாசம் மூணு மாசம் முன்னாடி கூட்டணி அமைக்காம ஒரு வருடத்திற்கு முன்னாடியே தலையை கொடுத்து கூட்டணி அமைச்சு இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கல்ல போய் மாட்டிருக்கிறாங்க இந்த அதிமுக. bjp யோட கூட்டணி அமைப்பதற்கு அதிமுக நான்கு விஷயங்கள்ல ஒப்பந்தமாவே கேட்டாங்க, இந்த விஷயத்தை செஞ்சா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நான்கு விஷயத்தையுமே இப்ப bjp காலில் தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அந்த நான்கு விஷயம் என்ன, இந்த பாஜக அதிமுக கூட்டணியுடைய ஒப்பந்தத்தை அமித்ஷா எப்படி மீறினார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்தாருன்னு எனக்கு தெரியல. திமுகவை திட்டுவாருன்னு பார்த்தா அதிமுகவுடைய கதையை ஒட்டுமொத்தமா முடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாங்க. bjp யோட கூட்டணி அமைக்கும் வரைக்கும் அமித்ஷா வந்து எடப்பாடிக்காக காரிலேயே சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவு தூரத்திற்கு பிரஸ் மீட்டை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இலவு காத்த கிளியை போல அதிமுகவுக்காக காத்து கொண்டிருந்தது இந்த bjp. ஆனா அதிமுக சரியாக தன்னுடைய வலையில சிக்கின பிறகு இன்னைக்கு அந்த கட்சியவே சிதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்கு விஷயங்கள், அதாவது bjp யோட கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா நான்கு விஷயங்கள்ல எங்களுக்கு நீங்க ஒத்துழைச்சா மட்டும்தான் நாங்க உங்களுடைய கூட்டணி அமைப்போம் அப்படின்றதான் அதிமுக ஆரம்ப கட்டத்திலிருந்து சொல்லி வருவது. அந்த நான்கு விஷயங்களையுமே இப்ப bjp குறிப்பா அமித்ஷாவுடைய வருகையின் போது மீறிட்டாங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா பார்க்கலாம். முதல் விஷயம் அண்ணாமலை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவரை நீக்கினா மட்டும்தான் உங்களோட கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, போன முறை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அமித்ஷா வரும்போது பாத்தீங்கன்னா, அவர் வரும்போது தேசிய ஜனநாயக கட்சியுடைய கூட்டணி தலைவர்கள் பிரஸ் மீட் அப்படின்னு சொல்லி தான் பிரஸ் மீட்டோடைய அந்த பேனரே வைக்கப்பட்டுச்சு. ஆனா அண்ணாமலையை நீக்கிற வரைக்கும் நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் பதவி அவசர அவசரமாக நடத்தப்பட்டு யாருமே, அதாவது போட்டியில் இருக்கக்கூடிய தமிழிசையா இருக்கட்டும், பொன்ராதாவா இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே முன்மொழிந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வினோதமான விஷயம் அங்க நடந்துச்சு. அந்த அளவுக்கு எந்த போட்டியுமே இல்லாம நயினார் நாகேந்திரனை நாங்கள் தலைவராக தேர்ந்தெடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ்லையும் ஃபிளாஷ் ஆன பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்களோடு பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுல இருந்தே கிளம்புனார். இதெல்லாம் நம்ம லைவ்ல பார்த்தோமா இல்லையா? அப்ப அண்ணாமலையை நீக்கின பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அன்னைக்கு பிரஸ் மீட்ல எல்லா தலைவர்களும் உட்கார்ந்து இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த அண்ணாமலை மறுபடியும் சீனுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டார்.
வழக்கத்திற்கு மாறாக அரசியலை அண்ணாமலை பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஞானசேகரனுடைய போன் ரெக்கார்டை வெளியிட்டதா இருக்கட்டும், அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பிரஸ் மீட்டுகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராகவோ திமுக ஆட்சிக்கு எதிராகவோ அறிக்கைகள் விடுவதாக இருக்கட்டும். இவ்வளவு ஏன் அமித்ஷா வந்தப்ப அந்த மையக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த மையக்குழு கூட்டத்துல அமித்ஷாவுக்கு பின்னாடி ஒரு பேனர் வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பேனரை காட்டுறேன் பாருங்க. அந்த பேனர்ல அண்ணாமலையுடைய படம் இருக்கு. அதாவது nainar nagendran தான் மாநில தலைவர், எல்முருகன் அந்த மாநிலத்துடைய இணை அமைச்சர் என்பதற்காக அவருடைய போட்டோ போடலாம். எதற்காக அண்ணாமலையோட போட்டோ போட்டிருக்கிறாங்க? ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மட்டும்தான். அதே பதவி தான் தமிழிசைக்கு இருக்கு, அதே பதவி தான் கருணாகரஜன் இருக்கு, அதே பதவி தான் பொன்ராதாவுக்கும் இருக்கு, எச் ராஜாவுக்கும் இருக்கு. அவங்களுடைய போட்டோலாம் இல்லாம சம்பந்தமே இல்லாத அண்ணாமலையுடைய போட்டோவுமே அந்த பேனர்ல நேற்றைக்கு இருந்ததை நாம கவனிச்சோம். அந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, அதற்கு பின்பு நடந்த அந்த நிர்வாகிகள் கூட்டத்தோடைய அந்த கூட்டத்திலையுமே அண்ணாமலை அமித்ஷாவுக்கு பக்கத்துல முதல் வரிசையில இடம் ஒதுக்கப்பட்டுச்சு. அண்ணாமலைக்கு பேசவும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அண்ணாமலையை நீக்கிடணும், அவர் சீன்லேயே இருக்கக்கூடாது என்ற அதிமுகவுடைய முதல் டிமாண்ட் அந்த கூட்டணி அமையும் வரைக்கும் கடைபிடித்த அந்த பாஜக, கூட்டணி அமைஞ்ச பிறகு ஒரு மாசம் வரைக்கும் கடைபிடித்த அந்த பாஜக இப்போ அதை அப்படியே பிளேட்டை திருப்பி மறுபடியும் அண்ணாமலையை சீன்ல கொண்டு வந்துட்டாங்க. இதனால அதிமுகவுடைய தலைவர்கள், குறிப்பா எடப்பாடி பழனிசாமி பேசுறதே மீடியாவுடைய ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற கவலை இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் தொத்தி இருக்கு. இது முதல் ஒப்பந்தத்தை மீறினது. ரெண்டாவது ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை ஏற்கும் அப்படின்றது. இந்த அதிமுக தான் தலைமை ஏற்கும் அப்படின்றத இன்னைக்கு அமித்ஷாவுடைய வருகையின் பின்பும் பாரும் சரி, அமித்ஷாவுக்கு வருகைக்கு முன்பும் சரி, தொடர்ச்சியாக இந்த bjp மீறிக்கிட்டே இருக்காங்க. பாமக கூட்டணியில வரணுமா வரலையா அப்படின்றத யாரு பேசணும்? அதிமுகவுடைய சி வி சண்முகமோ முனுசாமியோ போய் ramadoss அவர்களை போய் சந்திக்கலாம், அல்லது அன்புமணியை போய் சந்திக்கலாம், அல்லது பிரஸ் மீட் மூலமாக அழைப்பு விடலாம். ஆனா யாருமே அதிமுக சார்பாக பாமகவை கூட்டணிக்கு அழைக்கல. ஆனா bjp பாருங்க, குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் போய் அங்க ramadoss கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. திருப்பி ramadoss சென்னைக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமியை போய் பார்க்க மாட்டுறாரு, ஆனா வந்து குருமூர்த்தி போய் பார்க்கிறாரு. அன்று இரவே வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா சொல்வது சரிதான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறாரு. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணினா என்ன? அவருடைய தலைமை யாரு? அதிமுக தானே. அப்ப அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் என்ற வார்த்தை ramadoss வாயிலிருந்து வரவே இல்லை, அன்புமணி வாயிலிருந்து வரவே இல்லை. தேமுதிக கூட நீங்க எடுத்துட்டீங்கன்னா ராஜ்யசபா சீட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க கொடுப்போம், அவங்க எங்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பை அதிமுக தான் விட்டுச்சு, bjp விடலை. அதை மறுத்தது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அழைப்பு விட்டாங்கல்ல. ஆனா அது போன்ற அழைப்பை பாமகவுக்கு அதிமுகவும் விடல, பாமகவும் அதிமுக கூட்டணியில் நாங்க இருக்கிறோம்ன்ற வார்த்தையும் ramadoss உம் அன்புமணியும் பயன்படுத்தவே இல்லை. இவ்வளவு ஏன், நேற்றைக்கு கூட வானதி பாத்தீங்கன்னா பாமகன்ற பெரிய கட்சி பாஜக கூட்டணிக்கு வந்த உடனே திமுக கலக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்றாங்க.
அப்போ பாமக கூட்டணியில் இருக்குன்றத வானதி சொல்றாங்க, அமித்ஷா சொல்றாங்க, நயினார் சொல்றாங்க. ஆனா அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஒருத்தர் கூட சொல்லவே இல்லை. இவ்வளவு ஏன் சின்ன கட்சியா இருக்கக்கூடிய ஜி கே வாசன் அவருடைய கட்சியா இருக்கட்டும், சண்முகம் அவருடைய கட்சியா இருக்கட்டும், இந்த கட்சி எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க பாஜக கூட்டணியில தான் இருக்கோம்னு சொல்றாங்களே தவிர ஜான் பாண்டியன் உட்பட யாருமே அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறோம் என்ற வார்த்தையை ஒருவருமே பயன்படுத்தவே இல்லை. அப்போ அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்றதே மிகப்பெரிய பில்லியன் டாலர் கொஸ்டினா மாறி இருக்கு. அந்த ஒப்பந்தத்தையுமே bjp இன்னைக்கு மீறுகிறாங்க, கூட்டணி கட்சிகளும் மீறுறாங்க. மூன்றாவது ஒப்பந்தம், அதாவது டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் எங்க கூட சேர்க்க முடியாது அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய முக்கிய உத்தரவு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு முதன் முதலையாக அமித்ஷா கூட அந்த கூட்டணிக்கு பிரஸ் மீட்ல அறிவிப்பதற்காக வந்து உட்கார்ந்தாரு தெரியுமா? அப்போ டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் அங்க வர வேண்டியது. ஆனா இதற்காகவே பாத்தீங்கன்னா ttv dinakaran வந்து நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு அப்போலோல போய் உட்கார வச்சுட்டாங்க. ஓபிஎஸ் வந்து கோயம்புத்தூர்ல ஆயுர்வேத சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வச்சுட்டாங்க. அப்ப இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றக்காண்டி டிடிவி ஓபிஎஸ் ஒதுக்கி வச்சிருந்தாங்க இந்த bjp. கடந்த ஒரு மாத காலமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ttv dinakaran வெளியே வரவே இல்லை, பிரஸ் மீட் கொடுக்கவே இல்லை. ஓபிஎஸும் வெளியே வரவே இல்லை, பிரஸ் மீட் கொடுக்கவே இல்லை. என்ன நிலைமை ஆச்சு? அதிமுக கிடைச்ச உடனேயே ரெண்டு பேரையும் bjp கலட்டி விட்டுருச்சா அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்த சூழ்நிலையில இப்ப அந்த ஒப்பந்தத்தையுமே bjp மீறிட்டாங்க. குறிப்பாக ttv dinakaran அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, நாங்க அதிமுக கூட்டணிக்கு போகல, அதிமுக தான் நாங்கள் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்திருக்கிறது, எங்க இடத்துக்கு தான் அவங்க வந்திருக்காங்களே தவிர நாங்க அவங்க கிட்ட போகல அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை அவர் கொடுக்கிறார். அப்ப உண்மையிலேயே இதை மறுக்க வேண்டிய nainar nagendran அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா ttv dinakaran எங்களுடைய கூட்டணியில் தான் இருக்கிறார், விரைவில் பாமக வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வார்த்தையை வந்து பயன்படுத்துறார். அப்ப ttv dinakaran கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்ற அதிமுகவுடைய ஒப்பந்தத்தை அங்க நயினார் நாகேந்திரனுடைய ஸ்பீச்சை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப டிடிவி தினகரனும் சரி, ttv dinakaran என்ன சொல்றாரு, ஓபிஎஸும் அவருக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, அவரும் எங்க கூட்டணியில தான் இருக்கிறாருன்னு சொல்றாரு. ஓபிஎஸ் வந்து மதுரையில ஒரு திருமண நிகழ்ச்சியில போய் நயினார் நாகேந்திரனை பார்த்து அவங்க கிடைச்சிட்டாங்கன்றக்காண்டி எங்களை கழட்டி விட்டீங்களே அப்படின்னு சொல்லி புலம்பி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்ம மீடியாக்கள்ல பார்த்தோம். அப்போ இந்த ரெண்டு பேரையுமே சேர்க்கக்கூடாது என்ற ஒப்பந்தத்தை மீறி இந்த ரெண்டு பேரையுமே இப்ப எங்க கூட்டணியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே bjp இப்ப அறிவிச்சு அந்த மூன்றாவது ஒப்பந்தத்தையுமே மீறி இருக்கிறாங்க. நாலாவது ஒப்பந்தம் கூட்டணி ஆட்சி. அதாவது கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, நாங்க அதிமுக தான் நாங்க வந்து ஆட்சி அமைப்போம், நீங்க தேர்தலில் வேணா கூட்டணி அமைங்கன்றது தான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. ஏன்னா முத முதல்ல அதிமுக bjp கூட்டணியை வந்து அறிவிக்கும் போதே அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி? என்டிஏ ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்கும், எடப்பாடி தலைமையிலான அந்த கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. மறுநாளே பிரஸ் வந்து eps அவர்கள்ட்ட போய் கேட்கும்போது, இல்ல அதெல்லாம் கிடையாது, கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போம், கூட்டணி வேணா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்போ அதை மீறிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அமித்ஷா சொன்னதையே மறுபடி இப்போ அமித்ஷா வருகையின் போது மீண்டும் அதையே சொல்லியிருக்காரு. இந்த முறை இன்னும் உச்சகட்டத்துக்கு போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும், அதுவும் எப்படி ஒடிசாவில் எப்படியோ டெல்லியில எப்படியோ அதே போல தமிழ்நாட்டிலையும் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்ணியிருக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இல்லையா, அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்லையா, அதிமுக அங்க வந்து ஆட்சியை பொறுப்பேற்று அதுல ஒரு அமைச்சராக இருப்போம்னு சொன்னாலும் பரவாயில்ல, bjp தான் ஆட்சி அமைக்கும், bjp கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும் அப்படின்னா அதிமுகவை விட நாங்க தான் முதல்ல முதலமைச்சராக மாறுவோம், அதிமுக எங்களுக்கு கீழே தான் இருக்கும் அப்படின்றதான் அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட். இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக தரப்போ அதை மறுத்து ஒரு அறிக்கை கூட வெளியிடல. ஏன்னா அமித்ஷா ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு சொன்ன உடனே ramadoss அதை வரவேற்கிறாரு, பிரேமலதா அதை வரவேற்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்பு மட்டும் அதை வரவேற்கவே இல்லை, அதை எதிர்த்து கூட ஒரு வார்த்தை கூட பேசல. அப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்றதை ஆரம்பத்துல எதிர்த்த எடப்பாடி பழனிசாமி இந்த முறை எதிர்க்கவே இல்லை. ஆரம்பத்துல ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷா இந்த முறை பாஜக தலைமையில் தான் கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு. பாஜக கூட்டணி தான் சொல்றாரு தவிர அதிமுகன்ற ஒரு வார்த்தை கூட அவர் பயன்படுத்தல. அதிமுக தலைமையிலான ஆட்சி என்றோ அதிமுக தலைமையிலான கூட்டணி என்றோ அந்த வார்த்தையை அமித்ஷா அவர்கள் பயன்படுத்தாமல் இருப்பதே இது மிகப்பெரிய ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்டாக பார்க்கப்படுது. அப்போ அண்ணாமலையை நீக்கியதாக சொல்லி இரண்டு மாதத்துக்குள்ளே அந்த ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க. கூட்டணி வந்து அதிமுக தலைமை தான் சொல்லி அந்த ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க. டிடிவியும் ஓபிஎஸ் சேர்க்கக்கூடாது என்று சொன்ன அந்த ஒப்பந்தத்தை மீறிட்டாங்க. அதிமுக கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுன்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்தையுமே இன்னைக்கு bjp மீறி இருக்கிறாங்க. அப்போ கூட்டணி அப்படின்ற பேர்ல போட்ட ஒப்பந்தம் அத்தனையுமே ரெண்டே மாதத்தில் bjp மீறி இருக்கிறது. இதுதான் bjp. அவங்களோட கூட்டணி அமைக்கிற எந்த கட்சியுமே அவங்க நல்லா விட்டதாக சரித்திரமே கிடையாது. அப்படிப்பட்ட கட்சிகிட்ட போய் தேர்தல் நெருக்கத்துல கூட்டணி வச்சாலும் பரவாயில்ல, யாராவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் தலையை கொடுப்பாங்களா? எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தலையை கொடுத்து இன்னைக்கு வெளியே எடுக்க முடியாம மெல்லவும் முடியாம பேசவும் முடியாம திணறி போயிருப்பதை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன் தலையை எடுக்க முடியலன்ற வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, இந்த கூட்டணி ஒப்பந்தத்தை மட்டும் இந்த bjp மீறல, மாறாக அதிமுகவுடைய கொள்கையே மீறக்கூடிய வகையில எங்க கூட்டணி ஒரு மதவாத கூட்டணி தான் அப்படின்ற ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையுமே bjp ஈடுபட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப குறிப்பா முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டுல நாங்க வந்துட்டு இந்த மாநாட்டை மதுரையில் நடத்த போறோம். அதுவும் இந்த மாநாடு முஸ்லிம்களுக்கு எதிரானது என்பதை போல சித்தரித்து சிக்கந்தர் மலை உள்ளிட்ட பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி தான் அமித்ஷா அவர்கள் பேசின மீட்டிங்ல கூட பேசிட்டு போனாரு. ஆனா அதிமுக நிலைப்பாடு அதுவா? அதிமுக பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்ற மலை பிரச்சனை வரும்போதே பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்து கொண்டு இது எங்களுடைய மலை, இங்கே தர்காவும் இருக்கும் கோயிலும் இருக்கும், இங்க யாருமே வெளியாட்கள் நுழைந்து பிரச்சனை பண்ணுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சானாக மட்டும்தான் நாங்கள் பழகுவோம், இந்த மலையில் எந்த பிரச்சனையும் நாங்கள் பண்ணுவதற்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இந்து முன்னணி பாஜக அறிவித்த போராட்டத்திற்கு எதிராக அதிமுகவுடைய மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து கட்சி கூட்ட நிர்வாகிகள் விஷயத்துல கலந்து கொண்டு கருத்து தெரிவித்து கையெழுத்தும் போட்டிருக்கிறாங்க. அனைத்து கட்சி நிர்வாகிகள் போட்ட கையெழுத்து மாவட்ட கலெக்டருக்கு போயிருக்கு, கமிஷனருக்கு போயிருக்கு, எஸ்பிக்கு போயிருக்கு. மதுரை மக்களுக்குமே அது வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்போ திருப்பரங்குன்ற விவகாரத்துல இந்த bjp செய்யக்கூடிய மதவாத அரசியலை அதிமுகவுடைய மதுரை மாவட்ட நிர்வாகிகள் எதிர்க்கிறார்கள். இதுதான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு அதிமுகவை கூட்டணியில வச்சுக்கிட்டு நாங்க முருக பக்தர் மாநாடு நடத்த போறோம், சிக்கந்தர் மலையின் திமுக சொல்ல பாக்குது அப்படின்ற ஒரு மதவாத பிரச்சனையை கிளப்பி வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டுல ஒரு மதவாத மாநாடை, சங்கி மாநாடை அவங்க நடத்த இருக்கிறாங்க. இது குறித்த அதிமுக ஏதாவது ஒரு கருத்து சொல்லிச்சா? அதிமுகவுடைய நிர்வாகி கையெழுத்து போட்டாரு, bjp யை நாங்க அனுமதிக்க மாட்டோம், நாங்க கலவரம் பண்ணுவதற்கு எங்களுடைய மலையை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டாரு. அந்த நிலைப்பாடுல தான் அதிமுக இருக்கா? இல்ல அமித்ஷா சொல்வதை போல மதவாத கூட்டணியில் தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல வராரா? ரெண்டு விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் திணறி வர்றாரு. இதனால சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு நமக்கு உறுதியாக கிடைக்காது அப்படின்றத எழுதி வச்ச மாதிரி அதிமுகவுடைய நிலை ஒரு வருஷத்திற்கு முன்னாடியே இப்ப ஏற்பட்டு போச்சு. இந்த நெருக்கடியை மட்டும் bjp கொடுக்கல, இன்னொரு நெருக்கடி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா கீழடி நாகரிகம். நம்ம வந்து கீழடியில அதிமுக ஆட்சி காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. இதை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வறிக்கை அமர்நாத் வந்து அனுப்பி வச்சிட்டாரு. ரெண்டு வருஷமாக இந்த ஆய்வறிக்கையை bjp அரசு, ஒன்றிய bjp அரசு வெளியிடாமே வச்சிருக்கிறாங்க. ஏன் வெளியிடலை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இன்னைக்கு ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செகாவத் தமிழிசைய nainar nagendran பக்கத்துல வச்சுக்கிட்டே பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு. கீழடி நாகரிகத்திற்கு அறிவியல் உண்மையே இல்லை, அறிவியல் சான்று கிடைச்சா அந்த ஆய்வறிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று வெளிப்படையாக அவ்வளவு ஆய்வறிக்கையை மேற்கொண்ட அமர்நாத் மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர், அவரு கண்டுபிடிச்சதையே அறிவியல் ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழடி நாகரிகத்தை இவங்க திட்டமிட்டு புறக்கணிக்கிறாங்கன்றது வெளிப்படையா தெரியுது. ஏன்னா சரஸ்வதி நாகரிகத்துக்கோ ராமாயணத்துக்கோ மகாபாரத்துக்கோ எந்த ஒரு ப்ரூஃப்மே கிடைக்கவே இல்லை. ஆனா பல கோடிகளை கொட்டி வட இந்தியா முழுக்க ஆர்கியாலஜியை வச்சு சர்வே பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த bjp அரசு. அங்கே எதுவும் அறிவியல் ஆதாரமா விடுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஆதாரம் கூட கிடைக்கலையே, அப்புறம் எப்படி இவ்வளவு கோடிகளை கொட்டுறீங்க? ஆனா கீழடி நாகரிகத்துல மிக தரமான ஒரு ஆய்வறிக்கை இரண்டு வருடத்திற்கு முன்பே கொடுத்த பின்பு அங்க அறிவியல் சான்று இல்லைங்கன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அமர்நாத் என்ற அதிகாரி அந்த விஷயத்து கூட தெரியாத ஒரு நபரா? அவர் மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர், அவருடைய ஆய்வறிக்கை இப்படி புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயமே அதிமுகவுக்கு நெருக்கடியில தான் போய் முடியும். ஏன்னா அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல தான் கீழடிக்கு வந்து பணம் கொடுக்க முடியாதுன்னு ஒன்றிய பாஜக அரசு கைவிரிச்சாங்க. அப்ப அதிமுக அரசே பணம் போட்டு கீழடி நாகரிகத்தை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அகழ்வாய்வு வந்து பண்ண வச்சாங்க. அப்படிப்பட்ட அதிமுக இப்போ கீழடி நாகரிகத்தை நாங்க வெளியிட முடியாது அப்படின்ற நிலைப்பாடு எடுக்கிறாங்களே, அதற்கு உங்களுடைய பதில் என்ன? அப்ப தமிழ்நாட்டை திட்டமிட்டு தமிழ்நாட்டுடைய வரலாறு தெரியக்கூடாது என்று bjp நெருக்கடி கொடுக்கும் போது அந்த நிலைப்பாட்டில் அதிமுக முடிவெடுக்க முடியாம திணறுவதை பார்க்க முடியுது. இது மட்டுமா, இந்த bjp வந்து இதுவரைக்கும் தனித்து ஒரு சீட்டு கூட வென்றதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் அந்த அங்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில கோயில் கலவரத்தை தூண்டி விட்டு தான் ஒரு சீட்டு அவங்களால ஜெயிக்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் தனித்து ஒரு இடத்தில் கூட பிஜேபியால வென்றதே கிடையாது. கூட்டணி அமைச்சா மட்டும்தான் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ கிடைக்கும். அப்படிப்பட்ட பிஜேபிக்கு ஐம்பது சீட்டு வந்து ஒதுக்கணுமா? அமித்ஷா வந்து கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. எங்க பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனே நாற்பது சீட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இவர் ஒரு படி மேலே போயிட்டு ஐம்பது சீட்டு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாரு. இது அதிமுகவோட மறுக்க முடியுமா? ஐம்பது சீட்டை கொடுத்தீங்கன்னா பாமக எவ்வளவு சீட்டு கேட்கும், தேமுதிக எவ்வளவு சீட்டு கேட்கும், ஜி கே வாசன் இருக்கிறாரு, கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, ஜான் பாண்டியன் இருக்கிறாரு, சண்முகம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் நீங்க எப்படி சீட்டு கொடுப்பீங்க? அப்ப இதனாலதான் அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்றாரா? அதிமுகவுக்கு பெரும்பான்மையான சீட்டு கூட நிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு ஒருவேளை அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதரவுனாலதான் அவங்க நிற்க முடியும். நாம எப்படி நிதிஷ்குமார் கம்மியான சீட்டு ஜெயிச்சு அவர் முதலமைச்சராக மாறினாரோ அதே போல நாம முதலமைச்சர் ஆயிரலாம் என்ற அடிப்படையில் தான் அமித்ஷா பாஜக ஆட்சியை பிடிக்கும், பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரா அப்படின்ற கேள்வி எனக்கு எழுதுங்க. அப்ப நெருக்கடி மேல நெருக்கடி என்பது அதிமுகவுக்கு bjp இப்பவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழர் விரோத செயல்பாடுகளை நாங்கள் செய்வோம், எங்க கூட நீங்க கூட்டணியில் இருந்துதான் ஆகணும் என்ற ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி அமைச்சது இதுக்கு தானோ அப்படின்ற கேள்வியும் எனக்கு எழாம இல்லை. அதிமுக தமிழர் விரோத கட்சியான பிஜேபியோட கூட்டணி அமைச்சதற்கு அதிமுக இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்றதான் மக்களுடைய பார்வையா இருக்கு. நன்றி.